மூணாவது முறையாக ஜோடி சேர்ந்து நடிக்க இருக்காங்க S J Suryah and Priya Bhavani Shankar. இது குறித்த ஒரு தகவல் இப்போ வெளியாயிருக்கு. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதாம் ஆண்டு வெளியான vaali படத்து மூலமாக இயக்குனராக அறிமுகமானவர் தான் எஸ் ஜே சூர்யா. அதை தொடர்ந்து குஷி அப்படின்னு விஜயை வச்சு படம் எடுத்து மிகப்பெரிய வெற்றியை கண்டார். அதுக்கப்புறம் தானே இயக்கி பல படங்கள் நடிச்சிட்டு வந்தார். இந்த நிலையில் சில வருஷங்கள் காணாமலும் போனார். அந்த வகையில் திரும்பவும் இரவி அப்படிங்கிற படத்து மூலமாக தமிழ் சினிமாவுக்கு ரீஎன்ட்ரி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பல படங்கள் குணநட்சத்திரமாக நடித்து மக்கள் மனசில் நீங்கா இடம் பிடிச்சார். இவர் இப்போ கடைசியாக நடித்த ஜிகிர்தண்டா டபுள் எக்ஸ் படத்தில் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டார். இதை தொடர்ந்து இவர் திரும்பவும் ஹீரோவாக நடிக்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அதாவது அவரோட இயக்கத்தில் கில்லர் அப்படிங்கிற படத்தை தயாரித்து அவரே இயக்க போகிறதாகவும் அதில் அவரே நடிக்க போகிறதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. அந்த படத்தில் கார் தான் ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ண போகிறதாகவும் அந்த காரை இப்போ இறக்குமதி செஞ்சுருக்கிறதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இது குறித்து உங்கள் தகவல் என்ன அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.